ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லபடியாக தீபாவளி பண்டிகையை செஞ்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் கேதார கௌரி விரத நோன்பு நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. அண்ட் இன்னைக்கு மகாகந்த சஷ்டி விரதத்தோட டே 42. இன்னைக்கு காலையிலேயே வந்து சிம்பிளாக தீபம் ஏற்றிட்டேன். நம்ம ஊர் அம்மன் கோவிலுக்கு தாளிச்ச சாதம் மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு கொடுத்துட்டு முருகப்பெருமான் கிட்ட வேல்மாறலும் படித்து முடிச்சாச்சு. அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, உலக முருக பக்தர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க கந்த சஷ்டி விரதம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை 22ஆம் தேதி ஆரம்பிக்க போகுதுங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து நம்ம ஊரில் அம்மன் கோவிலில் இருக்க பாலமுருகன் அழகனுக்கு நம்ம வீட்டிலேருந்து வேலும் சேவல் கொடியும் திருவிளக்கும் வாங்கி கொடுத்துருந்தேன். நீங்களும் இந்த 6 நாட்களுக்குள்ள உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு தானமாச்சு நீங்கள் முருகப்பெருமான் கோவிலில் கொடுத்துறது நல்லது. அண்டு வந்து விரதம் எடுக்கிறவங்க பார்த்து உங்கள் உடல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணியை குடிங்க. இன்னைக்கு அமாவாசைன்றதுனால ஈவினிங்க்கு மேலே பிரத்யங்கரா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.